IMTV செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தில் வாங்க கற்றுக்கொள்வோம் தீயணைப்புத் துறையின் இரண்டாவது வகுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பொதுமக்கள் மத்தியில் நடைபெற்றது. தீயணைப்புத்துறை இயக்குனர் திருமதி சீமா அகர்வால் உத்தரவின்படி அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு தீயணைப்புத் துறையில் தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்தப்படும் கவச உடைகள், தீ விபத்தில் பயன்படுத்தப்படும் தீயணைப்பு உபகரணங்கள் ஆகியவற்றை பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி விடுமுறை தினங்களில் இந்த விழிப்புணர்வு நடைபெறுவதாக தெரிவித்தனர். பொதுமக்களுக்கு வாங்க கற்றுக்கொள்வோம் நிகழ்வு தொடங்கப்பட்டது. இதில் தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தில் முன்னணி தீயணைப்பு வெற்றிவேலன் தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தீயணைப்பு உபகரணங்களின் பயன்களை தெரிந்து கொண்டனர். மேலும் தீயணைப்புத்துறை வீரர்கள் செய்து காட்டிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் வியாபாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.